ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா எழுநூற்றி முப்பத்தி அஞ்சு. ஏ போர்டு ஏழு, ஆல் போர்டு சிங்கிள் ஷாட் ஏழு, எழுபத்தி மூணு. நான் இந்த அஞ்சு நம்பர் மட்டும்தான் டூ டிஜிட்காக எடுத்தது. சரி, வின்னிங் மிஸ் ஆகக்கூடாது, அதுதான் கீழே நாலு நம்பர் எக்ஸ்ட்ரா. முந்நூற்றி எழுபது, எழுபத்தி ஆறு, எழுபத்தி ஏழு பாக்ஸ் ரிசல்ட்டு எழுநூற்றி முப்பத்தஞ்சு, எழுநூற்றி முப்பத்தி ஆறு, முப்பது, முப்பத்தி ஏழு. இந்த ட்ரிபிள் செவன் கண்டிப்பாக வரும், ஃபாலோ பண்ணுங்க. ஒரு பதினஞ்சு நாள் ஒரு ஒரு டிக்கெட் வச்சாலே போதும். ஏழு எட்டு இருபத்தஞ்சி. Mr Thozha Karunya plus ஐநூற்றி எண்பத்தி நாலு. ஏ போர்டு அஞ்சு ஆறு ஏழு. இந்த ரெண்டு நம்பர் ஸ்ட்ராங்கு. பி போர்டு நாலு ஜீரோ, சி போர்டு நாலு ஏழு ஆறு. இந்த ட்ரா நம்பரை வச்சு பார்த்தா ஏ போர்டில் அஞ்சு, பி போர்டில் எட்டு, ஏபி ஐம்பத்தி எட்டு, பிசி எண்பத்தஞ்சு. இந்த ட்ராவில் இருக்கிறது ரெண்டு நம்பர் கண்டிப்பாக வரும். நாலு அஞ்சு ஜீரோ. டூ டிஜிட் ஐம்பத்தி எட்டு எண்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு ஐம்பத்தி நாலு எண்பத்தி நாலு நாற்பத்தெட்டு. ஏபிசி ஐநூற்றி நாற்பத்தி நாலு நாற்பத்தி ஆறு நாற்பத்தி ஏழு ஐநூற்றி நாலு ஆறு ஏழு. பாக்ஸ் டைமண்ட்ஸ் நம்பர் நாளைக்கு தரேன் கெஸிங்கு. ஃபோர் ஷீட் எடுக்கலை, ஒரே ஒரு நம்பர் எடுத்திருக்கேன். போஸ்டரில் பாருங்கள். All the best.